போடு தில்லேலே வந்து நம்ம அது ஒரு மியூசிக் வேற லெவல்ல செம ஃபயரா இருக்கும். அந்த பாலைவனத்துல அடிக்கிற வெயில்ல.
அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் ரொம்ப thank you master என்னை இன்வைட் பண்ணதில். அண்ட் நானும் மாஸ்டரும் நிறைய ஈவெண்ட் ஷோஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ரீசெண்டாக இப்போ மூணு சாங் கூட நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்ப ஜாலியாக இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது. ஸோ ரொம்ப பயம் இல்லாமல் ஜாலியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுல. So Akshata, congratulation, and master, congratulation. Very happy to moment. Yeah, thank you.
Thank you thank you. பத்திரிகையாளர்கள் மற்றும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஸ்ரீதர் மாஸ்டர் ரொம்ப ஒரு நல்ல மனிதர். ஆட தெரியாதவங்களோட ஆட வச்சிருவாரு. நம்மளுக்கு டான்ஸே வரலாம்னு பரவாயில்ல, அவங்களே ஆட வச்சிருவாரு. சமீபத்துல பிரபு சார் வெற்றி பெற்ற ஒரு ஒரு படம் பண்ணேன், ராஜபுத்திரன்ட்டு. அந்த படத்துல ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணாரு. நான் ஃப்ரெண்டு கேட்டதான் பண்ணேன், என்னையும் கூப்பிட்டு அந்த பாட்டு ஃபுல்லா ஆட வச்சாரு. மறக்கவே முடியாது. ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனிதர். எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பா பழகுவாரு. யாருனாலும் சரி எல்லாரையும் வந்து அரவணைச்சுப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பற்றுள்ள மனிதர். இன்னைக்கு வந்து ஏஆர்எஸ் டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையிலேயே வந்து ஒரு முக்கியமான பகுதியில வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க இருக்கிற மாணவர்களை கத்துக்கணும். அவர் கத்துக்கிட்ட கலையை வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கறது கொடுக்கறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை வந்து ரொம்ப சிறப்பாகவே பண்றாரு. எல்லாருமே வந்து அவங்க ஒரு சாங் சொன்னாங்க, ஸ்ரீதர் மாஸ்டர் சாங், அந்த சாங் பிடிக்கும், இந்த சாங் பிடிக்கும்ட்டு. எனக்கு ஒரு சாங் பிடிக்கும் சாங், பச்சை கண்ணி ஒத்து கிச்சி பச்சை தண்ணி பத்து கிச்சி தில்லேலே போடு தில்லேலே வந்து நம்ம அது ஒரு மியூசிக் வேற லெவல்ல செம ஃபயரா இருக்கும். அந்த பாலைவனத்துல அடிக்கிற வெயில்ல மிரட்டி எடுத்துருப்பாரு டான்ஸ. அந்த மாதிரி டான்ஸ், ஐயோ அந்த டான்ஸ் வந்து இப்ப கூட விஜய் ஆண்டனி சாரோட கான்சர்ட் ஒன்று பண்ணாரு.
வெறும் கால்ல சுட சுட வெறும் கால்ல.
அந்த கான்சர்ட்ல எல்லாரும் எழுந்து ஆடுறாங்க. குழந்தை குட்டி பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே, மாமியார்ல இருந்து சாமி வரைக்கும் ஆடுறாங்க அந்த சாங்க்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 சாங் வந்து இன்னும் ஃபயரா கிரியேட் பண்றது, பவர்ஃபுல்லா கொண்டு வரது வந்து ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து அடிச்சிக்க முடியாது. அதே மாதிரி ஸ்ரீதர் மாஸ்டரோட டாக்டர் அசிதா, அவங்க டான்ஸ் எல்லாம் பார்ப்பேன், ஏதோ பொம்மை ஆட்டம் ஆடுற மாதிரி இருக்கும். அவங்க ஆடவே மாட்டாங்கன்னா கை காலெல்லாம் அசைப்பாங்க, ஆனா அதுவே செம்ம ட்ரெண்டா இருக்கும். ஸோ பக்கத்துல வந்து சென்னையிலேயே டாலஸ்ட் பில்டிங் இங்க இருக்கு, எஸ்பிஆர் சிட்டி. அது எவ்வளவு உயரமா இருக்கோ அதே மாதிரி அர்ஷிதாவும் வந்து பல உயரங்களை வந்து கடந்து வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். A R S studio, A R S dance school, அப்படியே ஸ்கூல்ல வந்து பெரிய பெரிய ஸ்கூலா ஆகணும். சென்னை ஃபுல்லா நிறைய ஸ்கூல் அமைக்கணும். இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு வரணும் மாஸ்டர். ஏன்னா இன்னும் நிறைய கிராமத்துல நிறைய மக்கள் வந்து டான்ஸ் ஆடணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்க நல்ல கைடன்ஸ் இருக்காது.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி கிராமப்புறங்களே நீங்க ஆரம்பிக்கணும். அதான் என்னுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you.
இங்க வந்திருக்க பிரஸ் மீடியா எல்லாருக்குமே என்னோட வணக்கம். முதல்ல வந்து மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர் அவரை பத்தி சொல்றதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போலாம். எனக்கு நான் காமெடி தான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சுட்டு இருப்பேன். என்னையும் வந்து ஃப்ரேம்ல அவ்வளவு அழகா ஆட வச்சு இன்னைக்கு வந்து டேய் நீ செமையா டான்ஸ் ஆடடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பேர் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. Thank you master. உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எப்பவுமே வந்து மாஸ்டர் நிறைய போ பார்க்கும்போதா இருக்கட்டும், இப்படி பண்ண அப்படி பண்ண நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாரு. எனக்கு ஒரே ஒரு மொமெண்ட் மட்டும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் இப்போ என்னோட இண்டிபெண்டன்ட் ஆல்பம் வந்து திமிருக்காரியன்னு சொல்லிட்டு மாஸ்டர் தான் கொரியோ பண்ணியிருந்தாரு. அதுல வந்து இடையில வந்து மழை வந்துருச்சு. மழை வரும்போது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். டக்குன்னு மாஸ்டர் நீங்க வாடா அது பண்ண அதுன்னு சொல்லிட்டு ஒரு சீனை வந்து அந்த இடத்துல அவரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல வந்து ஒரு சீன் அப்படியே பிளான்லயே கிடையாது இந்த சீனு. ஆனா ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சுன்னா கரெக்டா இந்த விஷயத்துல இத பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிக்கக்கூடிய மாஸ்டருக்கு என்னோட பெரிய பெரிய நன்றி. உண்மையாவே அந்த சீன் வந்து எப்படி சொல்றது, அந்த பாட்டுல அது ஒரு அழகான சீனா இருந்தது. அது வந்து அந்த டைம்ல திடீர்னு உங்களுக்கு தோணிருக்குன்னா உங்களோட அனுபவம் இல்லாத அது நடக்காது மாஸ்டர். ஸோ அவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவரோட நல்ல மனசுக்கு உண்மையாவே நீங்க இன்னும் வந்து நிறைய உயரத்துக்கு நீங்க போவீங்க மாஸ்டர். இன்னும் இந்த மாதிரி இந்த டான்ஸ் மட்டும் இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாம உலகம் பூரா நீங்க இந்தியா ஃபுல்லா பெரிய பெரிய டான்ஸ் ஸ்டுடியோ நீங்க வந்து ஓபன் பண்ணணும். தம்பியுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சர்ச்னா பாஸ்டரு, டான்ஸ்னா என்னைக்குமே நம்ம Sridhar master. Thank you master, thank you. என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி master.
Thank you, thank you. Super super booster.